Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நான் அதை கொடுக்குறேன் பார்த்தீங்களா, அந்த லிக்விடை ரெடி பண்ணி கொடுத்தா போதும். துளிர் எடுக்காத செடியிலையும் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 7 நாள்லேருந்து 10 நாளுக்குள்ளே துளிர் எடுத்து மொக்கே வச்சிரும். ப்ளஸ் வந்து பூச்சி அட்டாக் ஆயிருந்தாலும் இந்த நம்ம அந்த நத்தை அந்த மாதிரி ஒரு சில பூச்சி, இந்த புழு அட்டாக் ஆக இருந்தாலும் இது ஒரு நல்ல ஒரு பூச்சி வெரைட்டியாகவுமே யூஸ் ஆகும். இது ஃபஸ்ட்டு யூஸ் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த பூச்சி வெரைட்டிக்கு தான், சரிங்களா? அது கூட நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு லிக்விட் ஆட் பண்ணி ப்ளஸ் அந்த பூச்சி விரட்டுறதோட சேர்த்து இந்த மாதிரி புழு எதுவாக இருந்தாலுமே எல்லாத்தையுமே வந்து க்யூர் ஆக்கிரும். நமக்கு வந்து தொடர்ந்து வந்து இந்த புழு, இந்த வெட்டுக்கிளி, அந்த மாதிரி ஒவ்வொரு பூச்சியாக வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இந்த எலுமிச்சை செடியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த இலையை ஃபுல்லாகவே இந்த பூச்சி வந்து சாப்பிட்டு வச்சிருச்சு. அதனால் இந்த லிக்விடோட ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி பூச்சிங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தான் இதோட ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொடுக்க போகிறது. இது கூட அடிஷ்னலாக ஆட் பண்ணி நம்ம லிக்விடு வந்து இன்னும் அடிஷ்னலாக ஆட் பண்ணி கொடுக்கறதுனால இந்த மாதிரி பூ துளிர் வராத செடியிலையும் வந்து துளிர் எடுத்து இந்த மாதிரி அதிகமாக வந்து பூ வைக்கிறதுக்கு நம்ம அந்த லிக்விடை எப்படி இன்னும் எக்ஸ்ட்ரா மாற்றுறது, அதாவது அடிஷ்னலாக அது கூட என்ன லிக்விட் ஆட் பண்ணால் நம்ம பூச்சி வெரைட்டியோடு சேர்த்து நம்ம வந்து ஒரு துளிர் எடுக்கிறதுக்கு, அதாவது இது வந்து ரோஸ் செடிக்கு மட்டும் இல்லை, எல்லா செடிக்குமே சேர்த்தே சொல்கிறேன் நான். துளிர் எடுத்து பூ வைக்கிறதுமே சரி, பூ வந்து டார்க்காக வைக்கிறதும், ஓகேங்களா, எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு fertilizer தான் இன்றைக்கி வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த லிக்விட் ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ரூபா தான். 3 ரூபாய்க்கு நீ இந்த லிக்விடை ரெடி பண்ண பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 20 செடிக்கு மேலேயும் கொடுக்கலாம். கொடுக்க பார்த்து உங்களுக்கு ஒரு 10 நாளில் இந்த மாதிரி நல்லா ஒரு க்ரோத் தெரியும். எல்லா செடியிலையுமே வந்து மொக்கு வச்சு பூ வைக்க ஆரம்பிக்கும். ப்ளஸ் வந்து துளிரும் எடுக்க ஆரம்பிக்கும் இந்த மாதிரி புதுசு புதுசாக, ஓகேங்களா. அந்த வைக்கிற மொக்குமே நல்லா பெருசாக இருக்கும். அதேமாதிரி அந்த பூவோட கலருமே நல்லா டார்க்காக இருக்கும், தெரியுதுங்களா. இந்த மாதிரி வந்து எல்லா கிளையிலையுமே வந்து மொக்கு வைக்க ஆரம்பிக்கும். அதுக்கு எந்த மாதிரி லிக்விட் யூஸ் பண்ணுறோன்றது இந்த வீடியோவில் ஃபுல்லாக வந்து வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதில் வந்து அடிஷ்னலாக 2-3 லிக்விட் ஆட் பண்ண வரும். ஃபஸ்ட்டு வந்து அந்த பூச்சி வெரைட்டி சொன்னோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து நம்ம நார்மலாக எடுத்துக்கிற வந்து இந்த புகையில தான். இல்லை நீங்கள் நார்மலாக கடையில் கேட்டாலே தெரியும். இது வந்து ஒரு 3 ரூபாயிலேருந்து 5 ரூபாக்குள்ளே தான் இருக்கும். இது வந்து நம்ம ஃபுல்லாக யூஸ் பண்ண போகிறதில்ல. இதில் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஒரு 10 பீஸ் வரைக்கும் எடுத்துக்க போகிறோம். இது மாதத்துக்கு ஒரு டைமே கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து பூச்சி இருந்தால் தான் கொடுக்கணும் இல்லை, பூச்சி வராமல் இருக்கிறதும் கொடுக்கலாம், ஓகேங்களா. இது கூட நம்ம சொன்ன மாதிரி ஆட் பண்ணி கொடுக்கறதுனால இன்னொரு லிக்விடை அடிஷ்னலாக ஆட் பண்ணுறதுனால செடியோட க்ரோத்துமே இன்னும் நல்லாயிருக்கும். இதை வந்து ஒரு 10 பீஸ் நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கிறோம். இது வந்து நம்ம இன்றைக்கி ஒரு 2 லிட்டர் தண்ணி அளவுக்கு எடுத்து போகிற வச்சுக்க போகிறேன். இதை வந்து நம்ம அப்படியே தான் ஸ்ப்ரே பண்ண போகிறோம். அது எப்படின்றத காட்டுறேன், ஓகேங்களா. இந்த மாதிரி 2 லிட்டர் தண்ணி அளவுக்கு ஊற்றி நல்லா வந்து ஒரு நாள் வரைக்கும் நல்லா அது ஊறி அந்த எசன்ஸ்லாம் உள்ளே இறங்கி விட்டுருங்க, ஓகேங்களா. இப்போ அந்த அடிஷ்னலாக ஆட் பண்ணுற லிக்விட் வந்து இப்போ ஆட் பண்ண போகிறதில்ல. நம்ம எப்போ அந்த செடிங்களுக்கு யூஸ் பண்ண போகிறோமோ அப்போ தான் ஆட் பண்ண போகிறோம். இது வந்து 2 வகையாகவும் யூஸ் பண்ணலாம். ஸ்ப்ரே பண்ணலாம், ப்ளஸ் வந்து மண்ணுக்குமே ஊற்றி விடலாம், ஓகேங்களா. இந்த மாதிரி வந்து ஒரு 18லேருந்து 24 மணி நேரம் வரைக்கும் நல்லா வந்து ஊற விட்டிங்கன்னா அந்த எசன்ஸ் வந்து இறங்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக எடுத்து மறுநாளே யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம்.
கண்டிப்பாக இதோட ரிசல்ட் வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். இதோட ரிசல்ட் வந்து பெஸ்ட்டாகவே வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி நான் வந்து ஒரு 2 நாள் பக்கம் இதை வந்து அப்படியே விட்டுட்டேன். நீங்கள் வந்து ஒரு நாள்லேயே தாராளமாக எடுத்து யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற எசன்ஸ்லாம் உங்களுக்கு கலர்லேயே தெரியும், நல்லாவே இறங்கிடுச்சு அதில். இதை வந்து நம்ம அப்படியே எடுத்து யூஸ் பண்ண போகிறோமான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. இது வந்து நார்மலாக அப்படியே எடுத்து யூஸ் பண்ணலாம். எதுக்கு யூஸ் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, பூச்சி வந்து அதிகமாக இருக்குது, இந்த நத்தை ப்ளஸ் ஒரு சில இந்த புழு பூச்சி எல்லாமே அதிகமாக இருக்குன்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து இப்போ அடிஷ்னலாக இது கூட ஆட் பண்ண போகிறது அந்த பூச்சி விரட்டுறதோட சேர்த்து செடியோட க்ரோத்துக்குமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் கேட்கலாம், இது வந்து லிக்விட் fertilizer. இந்த டைம் இப்போ வேறு மழை காலம் வேறு ஆரம்பிக்குது, இதை எப்படி கொடுக்குறது? ஏன்னா மழை காலத்தில் தான் அதிகமாக வந்து பூச்சி வர ஆரம்பிக்கும். அதனால தான் நம்ம இப்போதைக்கு ரெடி பண்ணுறோம். இது வந்து இப்போ நம்ம நார்மலாக வந்து அந்த புகையில மட்டும் ஊற வச்சது, அதோட கலர் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இப்போ அடிஷ்னலாக நம்ம இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோன்றது, அதுக்கு அதை ஆட் பண்ண உடனே கலர் எப்படி மாறுது அதையுமே பார்க்கலாம். ஓகேங்களா? இதோட கலர் இப்படி இருக்குது. இதுக்கு அடுத்தது நம்ம அடிஷ்னலாக என்ன ஆட் பண்ண போகிறோம்னா, நம்ம வந்து வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற காப்பி தூள் தான். நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? காப்பி தூள் மட்டும்தான் நம்ம வந்து டேரெக்டாக அப்படியே கலந்து யூஸ் பண்ண முடியும். டீ தூள்லாம் நீங்கள் வந்து கொதிக்க வச்சு தான் கொடுக்க முடியும். அதனால் நான் வந்து காஃபி தூள் மட்டும் ஒரு 2 ரூபா பாக்கெட் வந்து எடுத்துக்கிறேன். அதை வந்து இந்த லிக்விடில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஆட் பண்ணிட்டா பிறகு இதோட கலர் இன்னும் டார்க்காக மாறிடும். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம காஃபி தூள்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக அப்படி தண்ணியில் கலந்து நீங்கள் செடிக்கு ஊற்றினாலும் நல்லா ஒரு க்ரோத் இருக்கும். அது வந்து ஒரு மாதத்துக்கு 2 வாட்டியே செஞ்சாலே போதும். ஓகேங்களா? மண்ணோட தன்மையும் வந்து நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். ரோஸ் செடிக்கு one of the best liquid ஃபெர்டிலைசர்னு கேட்டிங்கன்னா அந்த டீ தூள் fertilizer சொல்லலாம். ஓகேங்களா? நார்மலாக இது வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுறது தான் காமனாக. இதுக்கு வந்து அவ்வளோ பெருசாக வந்து செலவாக போகிறதில்ல, நமக்கு டைம் ஆக போகிறதில்ல. ஜஸ்ட் அதை வந்து தண்ணியில் கலக்கி அப்படியே யூஸ் பண்ணிகிட்டே போயிடலாம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இது கலர் தண்ணி வந்து டிஃப்ரெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன், இதோட லிக்விடுக்கும் இதோட லிக்விடுக்கும். ஓகேங்களா? அதனால் அடிஷ்னலாக நம்ம வந்து பூச்சி வெரைட்டிக்கு மட்டும் யூஸ் பண்ணாத பிளான்ட்டோட க்ரோயிங்க்கும் சேர்த்து தான் அடிஷ்னலாக அந்த லிக்விடை கொடுக்க போகிறோம். அது நம்ம ஊற வச்ச அந்த புகையில இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி நல்லா ஊறி போயிருக்கிறத வந்து அதை ரிமூவ் பண்ணி ஏதாவது கம்போஸ்ட் பின்னில் இருந்தால் போட்டுருங்க. திரும்ப வந்து மறுபடியுமே அதை ஊற வைக்கிறது வேஸ்ட். ஏன்னா அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே இறங்கிட்டு இருக்கும். அதனால் அதை வடிகட்டி எடுத்துங்க. ஸ்ப்ரே பண்ண மாதிரினா வடிகட்டி எடுத்துங்க. அப்படி இல்லை நீங்கள் கீழே வந்து அந்த மண்ணுக்கு மட்டும்தான் ஊற்றுற மாதிரினா வடிகட்ட தேவையில்லை. ஓகேங்களா? நாம் வந்து இப்போ 2 விதமாகவும் யூஸ் பண்ண போகிறோம். ஒன்று ஸ்ப்ரேவும் பண்ண போகிறோம், ப்ளஸ் வந்து மண்ணுக்கு எப்படி ஊற்றுறதுன்றதையும் காட்ட போகிறேன். ஓகேங்களா? இது கொடுக்கறதுனால என்ன ரிசல்ட் வரும்ன்ட்டு நீங்கள் நான் வீடியோ ஃபஸ்ட்லேயே போட்டிருந்தேன், அதெல்லாம் வீடியோ லாஸ்ட்லேயும் போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிடுறோம். நல்லா வந்து அந்த பூச்சி வந்த செடியிலையும் சரி வராத செடியிலையும் சரி நல்லா ஸ்ப்ரே பண்ணிடுறோம். ஏன்னா அந்த செடியிலேருந்து அடுத்த செடிக்கு அந்த பூச்சி மாறுறதுக்கு வந்து ரொம்ப நேரம் எடுக்காது. கண்டிப்பாக ஒரு செடிக்கு வந்துருச்சுன்னா அந்த செடியில் மட்டும் அடிக்காமல் அதை சேர்த்து பக்கத்தில் இருக்கிற செடிக்கும் சேர்த்து அடிச்சிங்கன்னா அந்த பூச்சி அடுத்த இதில் வந்து மாறி போகாத இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும், எந்த ஒரு பூச்சியுமே அந்த செடிக்கிட்டே வராது.
இதை வந்து நம்ம அடிஷ்னலாக எந்த ஒரு தண்ணி கலந்து டைலூட்லாம் பண்ண தேவையில்லை, ஓகேங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு தேவையோ ஒரு 2 லிட்டர் அளவுக்கு ரெடி பண்ணுறீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 15லேருந்து 20 செடிக்குள்ளே கொடுக்கலான்னு வச்சுங்களேன், ஸ்ப்ரே பண்ணலாம். அதே மாதிரி தான் ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் காட்டினேன் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கிளாஸ் அளவுக்கு மட்டும் நீங்கள் ஊற்றி விட்டால் போதும். இந்த மாதிரி வர பூவோட கலருமே சரி நல்லா டார்க்காக வரும். ப்ளஸ் வந்து மொக்கு சின்ன சின்னதாக வைக்கிறதுனா கூட அது பெருசாக வைக்கும். ப்ளஸ் மொக்கியை வைக்காத இருக்குது, துளிரே எடுக்காத இருக்குனாலும் உங்களுக்கு வந்து ஒரு வாரத்தில் வந்து துளிர் எடுக்க ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் தரும். இதை மழை காலத்தில் ஏன் போடுறோன்னா, கண்டிப்பாக மழை காலத்தில் அதிகமாக பூச்சி வர ஆரம்பிக்கும் எல்லா செடிக்குமே. அதனால தான் நம்ம வந்து 2 in 1 இந்த fertilizer வந்து யூஸ் பண்ணுறோம். இல்லை நல்லா வந்து எல்லா செடியிலையுமே அடிவாட்டத்தில் சேர்த்து போடுற மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா மட்டும்தான் பூச்சி சப்போஸ் இருந்தாலுமே அது கண்ட்ரோல் ஆகும். அதனால் ஒன்ஸ் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே ஊற்றுங்க. ரெண்டுமே ஒரே டைமில் பண்ணாதான் சப்போஸ் மேலே இருந்த பூச்சி கீழே மண்ணுக்கு வந்துருச்சுன்னா திரும்ப ஒரு 3 நாள் கழித்து மழையோ சப்போஸ் அந்த லிக்யூடு வந்து கரையிற மாதிரி ஏதாவது மழை பெஞ்சாலோ ப்ளஸ் வந்து நீங்கள் வேறு ஏதாவது லிக்யூடு ஸ்ப்ரே பண்ணிட்டாலோ மறுபடியும் அந்த பூச்சி வந்து அது மேலே ஏறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஸ்ப்ரே பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த மண்ணையும் ஊற்ற பார்த்துருங்க, ஓகேங்களா? இப்போ எப்படி அந்த லிக்யூடு வந்து மண்ணில் எப்படி ஊற்றுறது, எந்த அளவில் ஊற்றுறதுன்றதையும் காட்டுறேன். அதுக்கு ஒரு 2 செடி மண்ணோட ஈரப்பதத்தை பொறுத்து ஊற்ற ஆரம்பிச்சிருங்க. மினிமம் ஒரு 1/2 லிட்டருக்குள்ளே ஊற்றிடுங்க ஒரு செடிக்கு, அதுவே போதும். நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் யூஸ் பண்ணுறீங்கன்னு பார்த்து ஒரு 1/2 லிட்டரே போதும், ஓகேங்களா? இந்த அளவுக்கு நல்லாவே க்ரோத் வர ஆரம்பிக்கும். நான் வந்து ஒரு இந்த 2 பெரிய செடி மட்டும் எடுத்துக்கிறேன். இந்த ஒரு கிளாஸ் அளவு மட்டும் ஊற்றிக்கிறேன். ஏன்னா இப்போ மழை காலன்றதுனால நேற்று தான் மழை பெஞ்சுது. இந்த ஒரு 2 செடி தான் அதோட மண்ணோட ஈரம் வந்து கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்குது. அதனால தான் அந்த 2 செடியில் மட்டும் நான் ஊற்றி காட்டுறேன். சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு நாள் மழை விட்டுருந்தாலுமே அன்னைக்கு கண்டிப்பாக இதை ஸ்ப்ரேவும் பண்ணுறீங்க, மண்ணுக்கும் ஊற்றி விட்டுருங்க தண்ணிக்கு பதிலாக, ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்காக மழை காலத்தில் வர பூச்சியும் கண்ட்ரோல் ஆகிடும், நமக்கு செடியும் வந்து நல்ல ஒரு க்ரோத்தில் வரும். ஓகே, எப்படி யூஸ் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கீழே ரிசல்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள்.